ஒரு மனிதன் ஒரு பயணத்தை மேற்கொள்ளும்போது அவனுக்குள்ளே இருக்கிற டிப்ரெஷன் உண்மையிலேயே குறையுதா, அவனுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் ஆனது காணாமல் போகுதா, உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Saamshana lifestyle channel. இன்றைக்கி நான் ஒரு புதுமையான டாபிக் பற்றி பேச போகிறேங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பயணம். பயணம் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியம் வாய்ந்ததாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம் வாங்க. உங்களுக்கே தெரியும், நம்ம வாழ்ந்துட்டுருக்கிற வாழ்க்கை ஒரு இயந்திரமாக மாறிட்டு வருது அப்படிங்கிறது. சாப்பிட்றது, தூங்குறது, வேலைக்கு போகிறது, திரும்ப வர்றது அப்படிங்கிற ஒரே மாதிரியான பழக்க வழக்கத்தில் தான் நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோம். சில நேரங்களில் நம்ம நினைப்போம், இதிலேருந்து ஒரு பிரேக் கிடச்சா நல்லா இருக்குமேன்னு. இல்லைன்னா ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கிட்டு எங்கேயாச்சும் லாங் ட்ராவல் பண்ணலாம்னு நினைப்போம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுறது அப்படின்னாலே எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தனிமையில் இருக்கிற போதோ, இல்லை மன உளைச்சலில் இருக்கிற போதோ, இல்லை எதுவுமே பண்ணாமல் சும்மா இருக்கிற போது கூட ட்ராவல் பண்ணுறதுக்குன்னே நம்ம ஆயிரம் காரணங்களை தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னா ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம மன ஆரோக்கியத்துக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை நம்ம கவனித்தோம் அப்படின்னா நாம் ட்ராவல் பண்ணும்போது நாலு விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கிது அப்படிங்கிறத நாம் பார்க்க முடியும். அப்படி என்ன தான் அந்த நாலு விதமான நன்மைகள் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல் விஷயம், நமக்குள்ளே ஏற்படுற மன அழுத்தம் கண்டிப்பாக குறையும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே ஒரு ரோபோட் மாதிரி தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த ரோபோட் மாதிரியான வாழ்க்கையிலேருந்து நமக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம எங்கேயாவது ஒரு பயணத்தை கண்டிப்பாக மேற்கொள்ளணும். டிப்ரெஷனில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய கார்டிசோலின் அளவு குறையுது. என்னது, கார்டிசோலின் அளவு குறையுமா? கார்டிசோலின் அப்படின்னா என்ன? கார்டிசோலின் அளவு அப்படின்னா அட்ரினல் சுரப்பிகளால் சுரக்கப்படும் மன அழுத்த ஹார்மோன், அதாவது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ரத்தத்தில் இருக்கிற அளவை குறிக்குது. இது வந்துட்டு வளர்ச்சிதை மாற்றம், இரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரை அளவு மற்றும் தூக்கம் மற்றும் விழிப்பு நிலை சுழற்சியை ஒழுங்குபடுத்துது. வழக்கமாக இது காலையில் அதிகமாகவும் நள்ளிரவில் குறைவாகவும் இருக்குது. இந்த ஹார்மோன் அளவு நாள்பட்ட மன அழுத்தத்தால் அதிகமாகவோ இல்லை குறைவாகவோ மாறிடுச்சு அப்படின்னா நம்ம உடல்நிலையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும். இந்த கார்டிசோலின் அளவு அப்படிங்கிறது மன அழுத்தத்தை வேகமாக குறைக்க உதவுது. மன அழுத்தம் குறைவாக இருக்கும்போது அடுத்து உங்கள் வேலையில் சிறப்பாக கவனம் செலுத்த முடியும். ரெண்டாவது விஷயம், மன அமைதி.
நீங்கள் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுற போதோ இல்லை காடு, மலை, நதிக்கரை இப்படி எங்கேயாவது போயிட்டு ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து சுத்தமான காற்றை சுவாசிக்கிற போதோ மனசுக்கு ஒரு வகையான அமைதி உண்டாகுது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பயணம் தனிப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தேடுறதுக்கும் சிந்திக்கிறதுக்கும் உதவுதுங்க. அப்படி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் அதை விட்டு கொஞ்சம் விலகி இருந்து பார்த்து ரொம்ப எளிமையான தீர்வை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவுறது தான் இந்த பயணம். அடுத்ததாக மூணாவது ஒரு விஷயம், நேர்மறை எண்ணங்கள், பாசிட்டிவ் திங்கிங். அதாவது இயந்திரத்தனமான வாழ்க்கை, வேலை செய்கிற இடத்துல இருக்கிற ஓவர் ப்ரெஷர், இது எல்லாமே வந்து நம்மளை நம்மளை நம்ம அறியாமலேயே நமக்கு எதிர்மறை சிந்தனைகளை உருவாக்கி விட்டுடுது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் தான் நீங்கள் ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டு ட்ராவல் பண்ணும்போது அது உங்களுடைய எதிர்மறை எண்ணங்கள்ல இருந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துது. இதனால் நீங்கள் நேர்மறையாக சிந்திக்கவும் புத்துணர்ச்சியோட வேலைக்கு திரும்பவும் முடியுது. அடுத்ததாக நாலாவதாக ஒரு விஷயம், க்ரியேட்டிவிட்டி அதிகரிக்கும். க்ரியேட்டிவிட்டி எப்படி அதிகரிக்குது அப்படின்னா, வீடு, வேலை அப்படிங்கிற ஒரு சர்க்கிளை விட்டு வெளியே பயணிக்கும் பொழுது உங்களுக்குள்ளே இருக்கிற படைப்பாற்றலை அதிகரிக்க செய்து இந்த பயணம். இன்னொரு முக்கியமான விஷயமும் இதில் அடங்கியிருக்குதுங்க. அப்படி நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கூட புதிய கலாச்சாரம், மொழி, இசை, மக்கள், உணவு இது எல்லாத்தையுமே நம்ம கற்றுக்க முடியுது. இது எல்லாமே உங்களுடைய திறனை வளர்த்திக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால் நண்பர்களே, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அடிக்கடி ட்ராவல் பண்ணுங்க, வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கும். ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நாம் ட்ராவல் பற்றின சுவாரஸ்யமான நல்ல நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் இதே மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களோட நாம் சந்திக்கலாம். எனதருமை நண்பர்களே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டுட்டு இருந்த என்னோட அருமை நண்பர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.